Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் இனிய சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today forward friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக வெற்றி கொள்ள முடியும். எந்த விதமான கஷ்டங்களையும் நீங்கள் கண்டிப்பாக தடுத்து நிறுத்தி நீங்கள் வளம் காண முடியும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அது குறித்த விஷயங்களை நீங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்பினா தாராளமாக கமெண்ட் செக்ஷன் அதை தெரியப்படுத்தலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆங்கில மாத பிறப்புங்க. ஜூலை மாதம் பிறந்திருக்குது. ஜூலை மாதம் முதல் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆனி மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. சனிக்கிழமை சேர்ந்து வந்துள்ளது. எனவே மிகுந்த விசேஷ தினமான இன்றைய தினம் நீங்கள் சிவ வழிபாடு செய்வது நன்மைகளை தரும் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் ராசி அதிபதி பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு மிகச்சிறப்பான வகையில் ஏழு குடையுடன் இணைந்து காணப்படுகிறது நண்பர்களே. இது அற்புதமான ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். பத்து குடைய தனஸ்தானாதிபதியும் இரண்டு குடைய ஜீவனஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனை பெற்றுள்ளதும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தருகிறது. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு நல்ல பண வரவுகள் திருப்தி தரக்கூடிய வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை பெருகும். குடும்பத்துல முன்னேற்றம் குறித்த நல்ல தகவல் வந்து சேருங்க. குடும்ப முன்னேற்றத்துக்காக இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இப்பொழுது வியாபாரிகளுக்கு தான் ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணமாக அமையுது நண்பர்களே. நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணா போதும், வியாபாரம் ரீதியாக அல்லது உங்கள் பர்சனல் வாழ்க்கை ரீதியாக எந்த விதமான காரியமாக இருந்தாலும் நீங்கள் சிறிது முயற்சி செய்தாலே மிகப்பெரிய வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. நல்ல நேரம்னு சொல்லலாம். ஸோ அதை பயன்படுத்திக்கங்க. நிறைய விஷயங்களை நீங்க எழுதி வச்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு ஏற்கனவே தோல்வி அடைந்த காரியங்களை கூட நீங்க ஒரு லிஸ்ட்டை போட்டு நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க ஃபியூச்சர் குறித்த பயம் உங்க மனசுல இது வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் அகலக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைங்க. மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கு. வியாபாரிகளுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறது நண்பர்களே. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். இப்பொழுது சுபகாரியம் நடத்துவதற்கு உகந்த நாளுங்க. திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகளை உடனடியாக நடத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணிகளிலும் நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எதிரிகளே இல்லாத நல்ல சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. பொல்லாத எதிரிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் என்ற தினம் காணப்படுது நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் வேற லெவலில் முன்னேற்றம் தரும். நல்ல ஒரு சுகமான ஒரு உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. வாடிக்கையாளர் ஒரு ஒத்துழைப்பு வந்து வியாபாரிகளுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுனால சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்ல சிக்கி தவிக்கிறவங்களுக்கு அது இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா இன்னும் நல்ல பணிகள், நல்ல பலன்கள் நீங்கள் குடும்ப வாழ்க்கையில பெற முடியும். அலுவலக பணியில் உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் குறையலாம். எதிர்பாராத பயணங்கள் மூலமாக புதுமையான நல்ல அனுபவங்கள் ஏற்படும் நண்பர்களே. புதுமையான சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். சில பேருக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுதுங்க. இந்த தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா போதும், உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். உங்களது குடும்பத்துல வந்து கண்டிப்பாக அதிகமான முன்னேற்றங்களை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களது மனம் கவர்ந்த அன்புக்கு இனியவரை சந்தித்து நீங்கள் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. உங்களது புலன்கள் அனைத்துமே காதல் உணர்வை, காதல் அனுபவத்தை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள் நண்பர்களே. இன்றைய தினம் நம் மாணவர்கள் வந்து விலை மதிப்பற்ற நேரத்தை வந்து வீணாக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இன்னைக்கு அவசியம் நண்பர்களே. இது படிக்கிற நேரம் உங்க நண்பர்களை எதிர்காலத்திலும் சந்திக்க முடியும். அதனால நேரத்தை வீணாக்காதீங்க நண்பர்களே. கொஞ்சம் மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. அப்படி செஞ்சீங்கன்னா இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக உலகத்திலேயே நீங்க தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரியான ஒரு நல்ல ஒரு உணர்வு இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் பெஸ்ட் கப்பிள் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படுறதுனால கண்டிப்பாக மகிழ்ச்சியில் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையிலும் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் ஏதாவது அசைய சொத்துக்களை விற்கிறது மூலமாக நல்ல பணத்தை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க நீங்க வெளியில போகலாம். அதன் மூலமாக ஆனந்தம் மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக பெருகும். ஏதாவது சின்ன சின்ன டூர் அரேஞ்ச் பண்ணி போறது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. சுபகாரிய முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். எல்லாமே இன்னைக்கு சுலபமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எல்லா விதமான நன்மைகளும் அனைத்து வயதினருக்கும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு வெற்றி வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு பக்கமாக அமையும் நண்பர்களை. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையுங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் செவன், ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் எதிர்பாராத பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. புதுமையான நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்துல துன்பங்கள் இது வரைக்கும் இருந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிதாக பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. தங்க நகைகள் வைரங்கள் கூட வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணிகள்ல உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் குறையும். இன்றைய தினம் மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. பொருட்சேர்க்கை ஏற்படும், பொறுப்புகள் குறையக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கடன் பிரச்சனைகள்லாம் குறையிறதுனால நிம்மதி பெருகும் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து பிளெக்சிபிளா இருக்கிறது நல்லது. இன்னைக்கு மிகச்சிறந்த சுகம் நிறைந்த நாளாக அமையுங்க. ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு வேற லெவலில் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.